சமத்து குட்டிகளை பாருங்கள், இவ்வளோ அமைதியாக படுத்துட்டு இருக்குதாங்க பாருங்க. ஒரு எப்படி சொல்கிறது, வெள்ளாடெல்லாம் ஒரு கோஷ்டியாக இங்கே படுத்துட்டுருக்குறாங்க, செம்பிளி ஆடெல்லாம் ஒரு கோஷ்டியாக அங்கே நிற்கிறாங்க. அது குட்டி பக்கத்தில் வருங்க, ஒரு செம்பிளி குட்டி படுத்துட்டு இருக்குதாங்க, ஒரு வெள்ளாட்டு குட்டி கிட்ட. இல்லை இவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. மாட்டுக்கு மேவு எடுத்து போட்டு மேவு சாப்பிட்டுக்கிறாங்க. இவங்களை கொஞ்சம் தனியாக கட்டிட்டாங்க. ஏன் சாமி இன்னும் மேவு வேணுமா? என்னாச்சு? நீ சாப்பிட்டு முடியே அப்புறம் போடுற. நம்ம குட்டி தாங்க பால் குடிச்சிட்டு எப்படி படுத்துட்டுருக்குறாங்க. இவங்க பெரிய பொருளை ஆயிட்டாங்க, அதனால பால் அளவாக தான் விடுவாங்க. எல்லாம் மேவு சாப்பிட்றாங்க. மணி ஒம்பது மணி ஆனால் டான் டான் மேவு போட்டுறோம்னா கத்துவாங்க. எங்க படுத்துட்டுருக்குறா அவர் பட்டாக்கத்தி. டேய் பட்டாக்கத்தி, வாளா.